நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறது பொன்னூத்தம்மன் கோயிலை பற்றி தாங்க. இந்த கோயிலோட அமைப்பு பற்றி சொல்லணும்னா, பாறைகளால் ஆன குகைக்குள்ளே சுற்றியும் வற்றாத சுனை நீருக்கு நடுவே அம்சமாக காட்சி தராங்க பொன்னூத்தம்மன். இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகிறது, இந்த கோவிலோட தலவரலாறுலாம் பற்றி வீடியோவோட தொடர்ச்சியில் பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலுக்கு எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் மேப்பில் பொன்னூத்தம்மன் டெம்பிள் அடிச்சிங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் காட்டும். அதை வச்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோம். இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரூட் சொல்கிறேன். உக்கடத்துலேருந்து துடியலூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா, துடியலூர் தாண்டி குருடம்பாளையம்னு ஒரு ஊர் வரும். அங்கேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா பன்னிமடை போகிற ரோடு. அந்த ரோட்டில் ஒரு 6-7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் வரப்பாளையம் போகிறக்கு ஒரு கட்டு வரும். அந்த ரோட்டில் ரைட் கட் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டரில் நான் இப்போ காட்டின அந்த போர்டு வரும். அங்கேருந்து ரைட் எடுத்தோம்னா நம்ம கோவிலுக்கு போய்க்கலாம். வர்ற வழியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் லோக்கல் ஆளுகிட்ட கேட்டிங்கன்னா சரியான ரூட் சொல்லுவாங்க. அதை வச்சு கூட நம்ம இங்கே வந்து ரீச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலுக்கு போகிற ரோட்டில் தான் போயிட்டு இருக்கிறோம். போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா மலைத்தொடர்ச்சிகள், அதுக்கு மேலே மிஸ்ட்டுன்னு செம்ம சீனரியாக இருக்கும். கூட்ட நெரிசல் இல்லாமல் இயற்கைக்கு நடுவில் அமைதியான முறையில் கடவுள் வழிபாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே திறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இடைப்பட்ட நாட்களில் போனீங்கன்னா பெரிதளவு கூட்டம் இருக்காது. நம்ம மட்டும் தனியாக போகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அதனால் என்னுடைய அறிவுரை என்னென்னா, விசேஷ நாட்களெல்லாம் அமாவாசை அல்லது வார இறுதி நாட்களில் போனீங்கன்னா அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். நீங்களும் திருப்தியான முறையில் அம்மனை வழிபட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் அடிவாரத்துக்கிட்ட வந்தாச்சு. இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில், வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா டூ வீலர்லாம் நிறுத்துறதுக்கு ஒரு பைக் பார்க்கிங் ஏற்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே கார் பார்க்கிங் ஒன்று இருந்துச்சு. நம்ம ஆடி அமாவாசை டைமில் வந்ததுனால டூ வீலரு ஃபோர் வீலர் நிறுத்துறதுக்கு நீட்டாக இடமெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க. இங்கே பைக்கை நிறுத்திட்டு பைக்குக்கு ஒரு டோக்கன் போட்டுட்டு பைக்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செருப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டோம். முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு நம்ம மலை பயணத்தை தொடங்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மன் கோவிலோட மலைப்பாதை. பாதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். மலைக்கு பயணம்னோடனே வயசானவங்க கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் நம்மளால் நடக்க முடியுமான்னு நினச்சி பயந்துக்குவீங்க. இந்த கோவில் ஏறுவதற்கு அரை மணி நேரமும் இறங்குவதற்கு அரை மணி நேரம் தான் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன மலை ஏற்றம் தான். அதனால் யார் வேணாலும் ஏறலாம் இறங்கலாம். சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் நாங்கள் வந்திருந்த அன்றைக்கி வந்திருந்தாங்க. அதனால் மலை பயணங்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும். மலையேற்றத்தில் யார் யார் போயிட்டுருக்குன்னா நானும் நம்ம சேகரனும் தான் போயிட்டுருக்கிறோம். இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வரணும்னு பிளான் போட்டே இருந்தோம். இருந்தாலும் இந்த கோவில் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் வந்தால் தான் அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அருவியிலலாம் தண்ணி போகும்னு சொன்னாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சியெல்லாம் இந்த ஒரு வாரமாக செம மழை. அதனால தான் இந்த டைமில் பிளான் போட்டு வந்திருந்தோம். அப்படியே இந்த சின்ன கேப்பில் நம்ம இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி பார்த்துடலாங்க. சஞ்சீவி மலை அடிவாரத்தில் வேலப்ப நாயுடு அப்படிங்கிறவர் வந்து குடியிருந்துட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் இரவு நேரத்தில் அவர் வீட்டு கதவை தட்டி ஒரு சின்ன பொண்ணு, என் பேர் பொன்னம்மா, இது மாதிரி இந்த ஒரு இரவு மட்டும் உங்கள் வீட்டில் தங்க எனக்கு அனுமதி வேணும்னு கேட்குறாங்க.
அவரும் உள்ளே அழைச்சி அந்த பொண்ணுக்கு சாப்பிட்ற உணவெல்லாம் கொடுத்து நைட்டு தங்க வைக்கிறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா விடியறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அந்த பொண்ணு இது மாதிரி நான் கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. இந்நேரத்துக்கு வேணாமா, வனவிலங்கெல்லாம் நிறையா இருக்கும், நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் நானே உன்னை கொண்டு வந்து விடுறேன் அப்படின்னு அவர் சொல்ல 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 கேட்காம அந்த பொண்ணு மலைப்பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வேலப்ப நாயுடு அவரோட குடும்பத்தாரும் அந்த பொண்ணை பின்தொடர்ந்து போகிறாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு குகைக்குள்ளே போய் அப்படியே மறைஞ்சிடுறாங்க. இவங்க உள்ளே போய் பார்க்கும் பொழுது அங்கே யாருமே இல்லை. ஒரு சுனை நீருக்கு பக்கத்தில் சுயம்பா உருவான அம்மனை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரியுது வந்துட்டு போனது அம்மன் தாங்கிறது. சுனை நீர்லேருந்து வர்ற ஊற்றுக்கு நடுவே அம்மன் உருவானதுனால பொன்னூற்று அம்மன்னும் அதுவே காலப்போக்கில் பொன்னூத்தம்மன்னு சொல்லப்படுதுங்க. பாதை பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம அந்த கரடுமுரடான பாதையை நடந்து வந்திருப்போம். ஒரு 15 நிமிஷம் நடந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் படிக்கட்டு பயணம் ஆரம்பிக்குங்க. படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 நிமிஷம் நடந்து போனோம்னாலே கோயில் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 100 படிக்கட்டுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்தாச்சுங்க. இன்னொரு 10 படிக்கட்டு தான் இருக்குது. இந்த படிக்கட்டு ஏறி முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மரம் இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிறையா உட்காந்துருந்தாங்க. அதுக்கு இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருந்துச்சு.
சரியா?
இந்த விநாயகர் சிலையிலேருந்து கொஞ்சம் வடக்கு புறமாக நடந்து போனோம்னா ஒரு படிக்கட்டு கீழே இறங்குங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போகணும். அந்த அம்மா நிற்கிற அந்த குகை கோயில் அங்கே தான் இருக்குது. இந்த படிக்கட்டு தான் அது. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மக்களெல்லாம் நிறைய பேர் லைனாக நின்றுட்டு இருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மன் இருக்கிற அந்த குகை கோயிலுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பாறைகளான ஒரு குகை கோயில் தாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆள் தான் உள்ளே போய் சாமி கும்பிட முடியும். அந்த அளவுக்கு தான் உள்ளுக்குள்ளே ஸ்பேஸ் இருக்குது. பெண்கள் யாருமே அந்த உள்ளுக்குள்ளே போகல, ஆண்கள் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே போய் அந்த சாமி இருக்கிற கருவறைக்குள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்து வழிபட்டு வர மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சாமி இருக்கிற இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா குளம் போல் நல்லா அந்த ஊற்று நீர் இருந்துச்சுங்க. அந்த ஊற்று நீர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைஞ்சு அது போக அந்த உபரி நீர் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து விழுந்துட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியெல்லாம் கூட இந்த மாதம் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே மழை இல்லைன்னு தான் சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் நல்லா வெயில் காலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சுனை நீர் வந்து வற்றனே இல்லைன்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிற மக்கள். என்னதான் நம்ம இந்த தல வரலாறு இதெல்லாம் இணையதளத்தில் பார்த்து நம்ம சொன்னாலும் ஒரு சிலருக்கு நம்பும்படியாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இப்படி ஒரு மலைக்கு மேலே வறண்ட பாறைகளுக்கு நடுவில் இருந்து ஒரு வற்றாத சுனை நீர் வருடம் முழுக்க வந்துட்டே இருக்குதுன்னா இதெல்லாம் ஒரு கடவுள் சக்தி இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. உள்ளே போய் திருப்தியாக மனசார பொன்னூத்தம்மனை வழிபட்டு பிரசாதம் வாங்கிட்டு வெளியே வந்தாச்சுங்க. இங்கே இருக்கிற இன்னும் சில கோயில்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க.
பொன்னூத்தம்மன் கோவிலேருந்து கொஞ்சம் மேல்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு போச்சு. அது வழியாக சரி என்ன இருக்குன்னு போய் பார்க்கும்பொழுது சின்ன சின்ன கோவில்கள் நிறையா இருந்துச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் விநாயகர் சிலை ஒன்று இருந்துச்சு. அதை தாண்டி போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வைணவ கடவுள்கள் நிறையா அவங்களுக்கு குறிப்பிடுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ணுற ஒரு குகைக்கு பக்கத்தில் இருக்கிறோம். இந்த குகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது அந்த படிக்கட்டு இறங்கி கீழே வந்திருப்போம். அங்கிருந்து வலதுபுறம் போனோம்னா கடைசியில் இந்த குகை இருக்கும். இங்கே சிறிது நேரம் அமைதியான முறையில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம். தியான மண்டபம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கொஞ்சம் மேலே ஏறும். அங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், விநாயகர், சிவபெருமான், முருகர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சன்னதி இருக்கும். இங்கேருந்து கொஞ்சம் நடந்து போனோம்னா நவகிரக சன்னதி வந்துடும். நம்ம கோயிலுக்கு வரும்போது இறங்கும் பொழுது ஃபஸ்ட்டு பார்க்குறதே நவகிரக சன்னதி தான். நவகிரகங்களையும் வழிபட்டுட்டு கோயிலுக்கு எதிர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை தொடர்ச்சி இருந்துச்சு. கொஞ்சம் மேலே ஏறி இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு வரலான்ட்டு கொஞ்சம் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமெல்லாம் உள்ளே போயிடாதீங்க. இங்கே வந்தீங்கன்னா முன்னாடியே இருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே திரும்பி வந்துடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்திருந்தப்போ நிறைய இந்த யானை சாணமெல்லாம் நிறையா பார்த்துருந்தோம். இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா யானைகள் இங்கே தான் வந்து அந்த சாமி இருக்கிற இடத்துல தண்ணீர்லாம் குடிச்சிட்டு போகுமாமா. யானைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப உள்ளேயெல்லாம் யாரும் போக வேணாம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியே யானை சாணி இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சையாக தான் இருக்குது. காலைல தான் வந்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். யானை சாணி மிதிச்சா ரொம்ப நல்லதுன்னு சேரன்னு சொன்னார். அதனால தான் மிதிச்சிட்டு இருக்கிறாரு. எவன்டா நான் போட்ட சாணியை மிதிச்சிட்டு இருக்கிறேன்னு இப்போ யானை வந்தால் தெரியும் தலைவருக்கு.
ஓ, நம்மளை கவர் பண்ண.
இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்தோம்னா யானை வந்து எங்களை மிதிச்சிருன்னு நினைக்கிறேன். அதனால அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து சாமி கும்பிட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நேச்சுரல் டைம் ஸ்பெண்ட் பண்ணது மனசுக்கு ஒரு நல்லா திருப்தியாக இருந்துச்சுங்க.
இப்படி போயிடலாங்கிறீங்களா? ராஜா அண்ணா.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலரில் அந்த தாரை ஒன்று இருக்கும் கோடு மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நல்லா மழைக்காலங்களில் மலை உச்சியிலேருந்து வர தண்ணி இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி ஓடும். போய் அப்படியே அந்த கோயிலுக்கு முன்னாடி விழுகும்போது பார்க்குறக்கு ஒரு அருவி மாதிரி இருக்கும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே ஒரு போர்டு இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோவில் நடை திறக்கிற நேரம் மற்றும் அர்ச்சகரோட கான்டாக்ட் நம்பரெல்லாம் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா டைமிங் காலைல 6 மணிலேருந்து 10:30 வரைக்கும், சாயந்தரம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் போட்டிருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து கொஞ்சம் வேரி ஆகும்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் காலைல 8 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே வந்துட்டு போகிறதா சேஃப்டிங்க. ஏன்னா ஒரு 5 மணிக்கு மேலே இங்கே இருக்கிற இந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே கொஞ்சம் டேஞ்சர் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு மேலே வந்தாச்சு. அந்த ஒரு மரம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானமெல்லாம் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. வர்ற பக்தர்கள் யாரையுமே போக வேணாம், இருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே அம்மன் அழைக்கிறதுக்காக ஒரு பஜனை மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சாயந்தரம் போலியா?
பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே அன்னதானத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இந்த கோவில் நிர்வாகத்தை இந்த சமயத்தில் நான் பாராட்டி ஆகணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட்டு வந்த யாரையுமே அவங்க மலை விட்டு கீழே இறங்குற கூட ஒரு 5 நிமிஷம் மட்டும் உட்காருங்க, அன்னதானம் சாப்பிட்டு போயிடலாம், ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. வர்ற யாருமே சும்மா திரும்பி போகக்கூடாது, வயிறார சாப்பிட்டு போகணுன்னு அவங்க பண்ண அந்த செயல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. சரி, சாப்பாடு ஆகிற வரைக்கும் இந்த பக்கம் ஏதாவது சுற்றி பார்க்கலான்ட்டு இந்த விநாயகர் சிலை ஒட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணு தடம் போச்சு. சரி, என்னதான் இருக்குன்ட்டு பார்க்கலான்ட்டு நானும் சேகரனும் வந்திருந்தோம். இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு மாதிரி ஏறிச்சு. சரி, என்ன இருக்குதுன்னு ஏறி பார்த்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்துலலாம் தீபம் வைப்பாங்களேங்க, அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு தீபம் வைக்கிறதுக்கு ஒரு பாறையிலேயே செதுக்கப்பட்டிருந்துச்சு. இங்கேருந்து அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூரோட அந்த மலைத்தொடர்ச்சியோட அழகு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. செம்ம வியூ பாயிண்டாக இருந்துச்சு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். அந்த வியூ பாயிண்டெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அன்னதானம் வாங்கியாச்சு. அன்னதானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு, கேசரி, அது போக கத்திரிக்காய் பொரியல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. தக்காளி சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சோயா பீன்ஸ் எல்லாம் போட்டு டேஸ்ட் வைஸ் செமையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மனசார சாமியை கும்பிட்டாச்சு, வயிறார சாப்பிட்டாச்சு. மனசு வயிறு எல்லாம் நிறைஞ்சு ஒரு மன திருப்தியோடு இங்கிருந்து திரும்ப போகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக பயணத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Part Time Traveller Siva. இது போன்ற டிராவல் கண்டென்ட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.